கலாஷேத்ரத்தின் கதை. பிராமணியத்தின் ஆணாதிக்க காலமான பெண்ணடிமை சமுதாய காலத்தில் கட்டுப்பாடுகளை மீறி வெளி உலகத்திற்கு தெரியா வண்ணம் பரதநாட்டியம் கற்ற முதல் பிராமண பெண் ருக்மணி அருண்டேல். குறிப்பிட்ட வகுப்பினரே பரதம் கற்பார்கள், மற்றவர்கள் கற்பது என்பது இழுக்கு, தகுதி குறைவு. அதிலும் பிராமண பெண்கள் நடனமாடினால் அவர் சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள் என்ற நிலையை மாற்றியவர்தான் கலாஷேத்ராவை உருவாக்கிய புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர் ருக்மணி தேவி அருண்டேல். பரதத்தை உலக அரங்கில் பல பெண்கள் அளவில் பெரும் புகழ் பெறச் செய்தவர் ருக்மணி அருண்டேல் என்று பள்ளிகளிலும் கோவில் நிகழ்ச்சிகளிலும் அனைத்து சாதியினரும் மட்டுமல்ல, குறிப்பாக பிராமண பெண்கள் நடனம் ஆடுபவர்கள் அனைவரும் ருக்மணி அருண்டேலுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். 1900 ஆண்டு காலகட்டத்தில் இளம் பெண்கள் பாட்டு மற்றும் நடனம் கற்றுக்கொள்வது சமுதாயத்தில் ஒரு இழுக்காக என கருதப்பட்ட காலம் அது. ஏனென்றால் பாட்டு மற்றும் நடனம் போன்றவை கோவில்களில் தேவதாசி பெண்கள் மட்டும் செய்யப்பட வேண்டியது என்று எண்ணம் பரவியிருந்தது. ருக்மணி அருண்டேல் பிறருக்கு தெரியா வண்ணம் கெஞ்சி கூத்தாடி நட்டுவனார் பரதநல்லூர் மீனாட்சி சுந்தரத்திடம் பரதநாட்டியம் பயின்றார் ருக்மணி தேவி. அந்த காலத்தில் பரதநாட்டியத்தை பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் பயில்வதும் ஆடுவதும் நினைத்து பார்க்க முடியாததாக இருந்தது. அன்றைய பிராமண சமூகத்தில் பல எதிர்ப்புகளையும் இடையூறுகளையும் மீறி போராடி வெற்றி பெற்றவர் பின்னர் மிகவும் ரகசியமாகத்தான் பரதத்தை கற்றுக்கொண்டதாகவும் தன்னுடைய நாட்டிய ஆர்வத்திற்கு தன் கணவர் அருண்டேலை தவிர அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தனர் என்றும் அவரே பின்னாளில் தெரிவித்துள்ளார். முழுமையாக அடவு, தில்லானா முதலியவற்றை கற்றுத் தேர்ந்தார். ருக்மணி தேவி அருண்டேலின் நாட்டிய அரங்கேற்றம் அடையாறு ஆலமரத்தின் கீழ் பிரம்மஞான சபையின் வைர விழாவின் போது 1935 நடைபெற்றது. அந்த காலத்தில் பரதத்தை ஆபாச கலையாக கருதியவர்களிடம் அவர், நீங்கள் ஒருமுறை வந்து இந்த நாட்டியத்தை பாருங்கள், ஆபாசமாக தோன்றினால் மீண்டும் வரவேண்டாம் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார். அந்த ஆட்டம், அந்த நடனம், அது சதிராட்ட முறையிலிருந்து சிருங்கார ரசமுறை ஆட்டத்தை நீக்கிய பகுதியாக தான் இந்த பரதம் இருந்தது. அதனால் அங்கே வந்து அவருடைய நாட்டியத்தை பார்த்தவர்கள் பின்னால் தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு விட்டார்கள்.
தன் கலை தாகத்தை தீர்க்கும் வகையில் கற்கவும் கற்பிக்கவும் 1936ஆம் ஆண்டில் சென்னை கலாக்ஷேத்ராவை தொடங்கினார் ருக்மணி. தென்னிந்திய சாந்தி நிகேதன் என்று புகழ்பெற்று விளங்கியது கலாக்ஷேத்ரா. அடையாறு பிரம்மஞான சபையில் உள்ள ஆலமரத்தின் கீழ்தான் ஒரே ஒரு மாணவருடன் தொடங்கப்பட்டது. கலாக்ஷேத்ராவில் நாட்டிய பள்ளி ருக்மணி தேவி தொடங்கிய போது இருந்த ஒரே மாணவிதான் பிற்காலத்தில் கலாக்ஷேத்ராவின் தலைவராக பணியாற்றிய ராதா பர்னியர் என்பவராவார். இங்கே பயின்றவர்கள் யார் யார் என்றால் யாமினி கிருஷ்ணமூர்த்தி, ஒடிசி நாட்டிய தாரகை சஞ்சுக்தா பாணி. கலாக்ஷேத்ராவில் சங்கீத சிரோன்மணி பயிற்சி வகுப்பை ருக்மணி அருண்டேல் தொடங்கிய போது புகழ்பெற்ற இசைவாணர் டைகர் வரதாச்சாரியார் தான் முதல்வர். ருக்மணி தேவியின் கலாக்ஷேத்ராவுடன் இணைந்து பணியாற்றிய கலை மேதைகள் டைகர் வரதாச்சாரியார், மைசூர் வாசுதேவாச்சாரியார், வீணை கிருஷ்ணமாச்சாரியார், காரைக்குடி சாம்பசிவ ஐயர், பூதலூர் கிருஷ்ணமூர்த்தி போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் 25க்கும் மேற்பட்ட நாட்டிய நாடகங்களை தயாரித்து இயக்கி அரங்கேற்றியவர் ருக்மணி அருந்தேல். 1952இல் மாநிலங்களவை உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார் ருக்மணி தேவி. கலைப்பணி, நாட்டிய பணிக்காக எண்ணற்ற விருதுகளை பெற்ற அவர் வாரணாசி இந்து பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டமும் காளிதாச விருதும் பெற்றார். பல வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள ருக்மணி தேவி எண்ணற்ற உலக அமைப்புகளில் இடம்பெற்றிருக்கிறார். 1977ஆம் ஆண்டில் மத்திய அரசு அமைத்து பிரதமராக பொறுப்பேற்ற மொரார்ஜி தேசாய் ருக்மணி தேவியை நாட்டின் குடியரசுத் தலைவராக வேண்டும் என்று விரும்பியது. ஆனால் அந்த அரிய வாய்ப்பை ருக்மணி மறுத்துவிட்டார். அவ்வாறு பதவி ஏற்றிருந்தால் குடியரசுத் தலைவரான முதல் தமிழர் என்ற பெருமையை பெற்றிருப்பார். இப்படி ருக்மணி அம்மாவினால் அரும்பாடுபட்டு ஆரம்பிக்கப்பட்ட கலாக்ஷேத்ரா இப்போது நிலையை நினைத்து பார்க்கும்போது மனம் சற்றே வருந்துகிறது. இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.